ஸ்டார்டிங்கில் வந்து BJP க்கு வந்து அப்படி ஒரு ஐடியாலஜியே வந்து கிடையாது. ஜாதி ரீதியிலான கணக்கெடுப்பு அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு நம்பிக்கை இல்லாததை விட அவங்க வந்து கடுமையாக வந்து எதிர்த்துட்டு இருந்தாங்க.
பாஜக பயணிக்கிற ஒரு சில பேர் மறுக்கிறாங்க. இன்னும் தெளிவாக சொல்லணும்னா ஒரு சில ஜாதியவாதிகள் இதை மறுக்கிறத பார்க்க முடியுது. ஏன் இதை ஒரு சில பேர் எதிர்க்கிறாங்க? இல்லை இதில் என்ன சிக்கலை பார்க்குறாங்க?
இது அவங்களோட அந்த பவரை வந்து கொஷின் பண்ணிரும், அதுக்கான ஒரு சவாலாக அமைஞ்சிரும் அப்படிங்கிற பயம் நிறைய பேர்கிட்ட இருக்குது. ஸோ இப்போ வந்து யோகி ஆதித்யநாத் என்ன முடிவு எடுக்க போறாருங்கிறத பார்ப்போம்.
கொஞ்சம் டெலிகேட் பொசிஷன். Vasanth News நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பேசுபொருள் நிகழ்ச்சியில ஒன்றிய பாஜக அரசினுடைய ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கான முடிவை பத்தி பேச போறோம். அது ஏன் முக்கியம், எப்படி சாத்தியமாச்சு அப்படிங்கிறத பத்தி விரிவா இன்னைக்கு நம்ம பேசலாம் மாதவன் கூட. வணக்கம் மாதவன்.
வணக்கம் கார்த்திக்.
இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு வந்து மாநிலங்களில் தொடங்கி பல்வேறு மாநிலங்களில் வந்து ஒரு பெரிய போராட்டம், நடைபயணம் இப்படி நிறைய விஷயம் நடந்துகிட்டே இருக்குது. சிலர் சொல்லும்போது சொல்லுவாங்க, இது வந்து மாநிலங்களோட கையில் இல்லை, ஒன்றிய அரசாங்கம் முடிவு பண்ண வேண்டிய விஷயம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இந்த பேச்செல்லாம் போயிட்டே இருக்கும்போது நம்ம எடுக்கலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு இன்றைய ஒன்றிய அரசு வந்திருக்கு. எப்படி பார்க்குறீங்க இந்த முடிவை?
ஆமாம், இது நெடுநாள் கோரிக்கை. அது வந்து ஃபைனலி வந்து அவங்க வந்து அக்செப்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸ்டார்டிங்கில் வந்து BJP க்கு வந்து அப்படி ஒரு ஐடியாலஜியே வந்து கிடையாது. ஜாதி ரீதியிலான கணக்கெடுப்பு அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு நம்பிக்கை இல்லாததை விட அவங்க வந்து கடுமையாக வந்து எதிர்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் வந்து இன்றைக்கி வந்து அந்த மற்ற எதிர்க்கட்சிகளோட குரலையும் வந்து கேட்க வந்து தொடங்கியிருக்காங்க. ஸோ வந்து இது வரவேற்கத்தக்கது தான்.
ஓகே, இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பினுடைய முக்கியத்துவம் என்ன? எதனால வந்து இதுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்படுது? நம்ம லோக்கல்ல ஆரம்பிக்கிற கட்சிகள்ல இருந்து எல்லாருக்குமே வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படின்ற ஒரு கோரிக்கை இருந்துகிட்டே இருக்கு. பெருசா யாருமே வந்து மறுக்க மாட்டுறாங்க. பாஜகவில் பயணிக்கிற ஒரு சில பேர் மறுக்கிறாங்க. இன்னும் தெளிவாக சொல்லணும்னா ஒரு சில ஜாதியவாதிகள் இதை மறுக்கிறத பார்க்க முடியுது. ஜாதியோட ரொம்ப ஒருங்கிணைந்து இருக்கிறவங்க ஒரு சில பேர் மறுக்கிறத பார்க்க முடியுது. ஆனால் மற்ற எல்லாருமே வந்து ஆதரிக்கிறாங்கல்ல. ஏன் அவ்வளோ முக்கியத்துவம் இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு?
இப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கணக்கெடுப்பு, மக்கள் தொகை கணக்கெடுப்புங்கிறது வந்து 1881 தொடங்குது.
ஓகே.
பிரிட்டிஷ் ஆட்சியில் வந்து தொடங்குறாங்க. அப்போ வந்து இந்தியாவில் வந்து பிரிட்டிஷ் ஆட்சி மட்டும் கிடையாது, போர்ச்சுகீசியர்கள் இருந்தாங்க, ஃப்ரெஞ்சு இது இருந்துச்சு, டச்சுக்காரர்கள் இருந்தாங்க.
ம் ம் டச்சுக்காரர்கள் இருந்தாங்க. ம்
ஸோ இப்போ டையூ, டாமன், கோவா மாதிரிலாம் வந்து போர்ச்சுகீசியர்கள் இருந்தாங்க.
ம்
அங்கே பாண்டிச்சேரி மாதிரியான ஏரியாக்களில் வந்து இவங்க இருந்தாங்க. ஸோ அந்தந்த கவர்மெண்ட் கிட்ட பேசி எங்கெங்கெல்லாம் பிரிட்டிஷர்ஸ் அந்த ஆட்சியில் இருக்கோ அவங்க வந்து டேரெக்டாக தங்களோட எம்ப்ளாயி மூலமாக வந்து கணக்கெடுப்பை வந்து முடிச்சாங்க.
பிரெஞ்சுக்காரர்கள் இருந்தாங்க. ம் ம்
அந்த அரசுகள்கிட்ட பேசி அவங்ககிட்ட வந்து கணக்கெடுப்பு எடுத்தாங்க.
ம்
இந்தியாவில் நடத்தப்பட்ட முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்புங்கிறது அதுதான்.
ம்
அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு 10 வருஷமும் வந்து இதை கொண்டு போனாங்க.
ம்
10 வருஷம் வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்படணும் அப்படின்ட்டு 31 வரைக்கும் இது வந்து நடந்துச்சு.
ம்
இந்த எல்லா கணக்கெடுப்புமே வந்து என்னென்னா ஜாதியை வந்து இன்க்ளூட் பண்ணது தான்.
ஓகே, அதாவது வெள்ளைக்காரர்கள் வந்து ஆட்சி முடிச்சுக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் நடந்திருக்கு 31 வரைக்கும்.
இப்போது ஆமாம் ஆமாம், சொல்லப்போனால் 41லேயும் நடத்தியிருக்காங்க.
ம். ஓகே ஓகே ஓகே.
ஆனால் அது வந்து ஃபுல்ஃபில் ஆகலை. பாதியிலே வந்து போர் வந்து உக்கிரமடைஞ்சு, ரெண்டாம் உலகப் போர் உக்கிரமடைஞ்சதுனால வந்து பாதியிலே வந்து ட்ராப் பண்ணிட்டாங்க.
ம் ம் சரி, ஓகே. ம்
அந்த கணக்கெடுப்புலாம் வந்து என்னென்னா ஜாதியை வந்து இன்க்ளூட் பண்ணி தான் வந்து கேள்விகள் வந்து கேட்கப்பட்டிருக்கு மக்கள்கிட்ட.
ம்
நீங்கள் உங்கள் பேர் என்ன, நீங்கள் என்ன இதை சார்ந்தவங்க, சமூகத்தை சேர்ந்தவங்க, இந்த மாதிரி கேள்விகள் கேட்டு அது வந்து தொகுக்கப்பட்டிருக்கு.
ம் சமூகத்தை சேர்ந்தவங்க எல்லாமே. ம் ம்
சுதந்திரம் அடைஞ்சதுக்கப்புறம் வந்து அந்த 31க்கு அப்புறம் வந்து 41 நடத்தினா கூட அந்த ரிப்போர்ட் வந்து வெளியில் வரல. ஏன்னா ஃபுல்லாக வந்து முடியலை. ஸோ வந்து அங்கேயே அது ட்ராப் ஆயிடுச்சு. திருப்பி வந்து இந்தியா சுதந்திரம் ஆனதுக்கு அப்புறம் வந்து 1951 வந்து இதை வந்து திருப்பி வந்து இது கொண்டு வர்றாங்க. மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஆரம்பிக்குது. ஆனால் அப்போ வந்து ஜாதி ரீதியான கணக்கெடுப்பு வந்து நடத்தப்படலை.
ஓகே, வெறுமனா வந்து எண்ணிக்கை மட்டுமே எடுக்கப்பட்டது.
ஆமாம், எண்ணிக்கை மட்டும்தான். ஒரு குடும்பத்தில் எத்தனை பேர் இருக்காங்க, அவங்களோட தனிப்பட்ட தரவுகள் வந்து சேகரிக்கப்பட்டால் கூட ஜாதி ரீதியிலான அந்த எந்த தகவல்கள் வந்து கிடைக்கப்படல.
ம்
ஆனால் வந்து அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா, எஸ்சி எஸ்டி பிரிவினர்களுக்கு பிற்படுத்தப்பட்ட மற்றும் பழங்குடி மக்களுக்கு வந்து இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படின்னு அரசியலமைப்பு சட்டமே சொல்கிறதுனால அவங்களோட எண்ணிக்கையை மட்டும் வந்து இதில் வந்து கணக்கில் எடுத்துக்கிட்டாங்க.
ஓகே.
ஒவ்வொரு வருஷம் வந்து அவங்க எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்காங்க அப்படிங்கிறத மட்டும் வந்து அந்த பழங்குடிகள் ஆணையமே வந்து டைரெக்டாக வந்து சர்வே பண்ணிச்சு. இது அவங்களுக்கான சிறப்பு திட்டங்களை செயல்படுத்துறதுக்கும் வந்து உதவியாக இருந்துச்சு.
ம்
ஸோ இதோட நீட்சி எங்கே போகுது அப்படின்னா, இந்த 1980களில் வந்து ரீஜனல் பார்ட்டிஸ் வந்து பவருக்கு வர்றாங்க. இப்போ தமிழ்நாட்டில் வந்து 1968க்கு அப்புறம் வந்து திராவிட கட்சிகள் வந்துட்டா கூட ஒவ்வொரு மாநிலத்திலையும் வந்து அந்தந்த மாநில கட்சிகள் வந்து பவருக்கு வந்த உடனே அந்தந்த மாநிலத்தில் இருக்கிற தங்களோட மக்களுக்கு வந்து பலன் கிடைக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த பிரதிநிதித்துவம் கிடைக்கணும், அவங்களுக்கு வந்து பவர் கிடைக்கணும்.
ஓகே. ம் ம் ம்
ஸோ வந்து ஜாதி ரீதியான கணக்கெடுப்பு முக்கியம், நாங்கள் எவ்வளோ பேர் இருக்கோங்கிறது வந்து தெரியணும் சென்ட்ரலுக்கு அப்படின்னு வந்து விரும்புகிறாங்க.
ம்
ஸோ இதோட நீட்சியாக தான் வந்து ஒவ்வொரு கட்சியிலுமே வந்து சோசியலிஸ்டுகள் பொதுவாக வந்து இந்த கோரிக்கையை வச்சுக்கிட்டே இருந்தாங்க. காங்கிரஸ் கட்சி வந்து தொடர்ந்து அழுத்தம் கொடுத்துக்கிட்டே இருந்துச்சு.
ஓகே
ஸோ ஒரு வழியாக வந்து இதை எடுத்துட்டாங்க. இப்போ ரெண்டாவது கொஸ்டின் என்ன அப்படின்னா, ஏன் முக்கியத்துவம் இருக்குது அப்படின்னா, இப்போ ஒரு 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 குறிப்பிட்ட ஜாதிக்கு வந்து இவ்வளோ பேர் இருக்காங்கன்னு தெரிஞ்சால் தான் அந்த ரெக்கார்டு மூலமாக தான் இவங்களுக்கு வந்து இவ்வளோ நலத்திட்ட உதவிகள் போய் சேரணும், அவங்க இது வரைக்கும் வழங்கிட்டு வந்தது பத்தாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு ரேஷியோவான ஒரு அஃபர்மேட்டிவ் ஆக்ஷன் சொல்லுவாங்கல்ல,
ஓகே. நலத்திட்ட உதவிகளுக்கு மட்டும்தானா இல்லை இடஒதுக்கீடுக்கு இது அடிப்படையா?
இடஒதுக்கீடு தான் பிரைமரி.
ஓகே, நலத்திட்டத்தில் முதல் இடஒதுக்கீடு தான்.
ஆமாம் ஆமாம், அவங்க சொசைட்டியான ஒரு டெவலப்மெண்ட் தானே.
ம்
இப்போ கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு அஃபர்மேட்டிவ் ஆக்ஷன் சொல்லுவாங்க.
ஓகே ஓகே.
ஒரு முறையான செயல் திட்டத்தை வழிவகுக்கிறதுக்கு வந்து அந்த கவுண்ட் வந்து அவங்களுக்கு தெரியணும், ஒரு குறிப்பிட்ட சமூகத்தில் வந்து எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்ட்டு.
ம்
ஸோ அதை ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கு வந்து சாதி ரீதியிலான கணக்கெடுப்பு முக்கியம்.
ஓகே. ஸோ இடஒதுக்கீடு மாதிரி அதை சார்ந்த பல்வேறு பலன்கள் வந்து ஒரு ஒரு சமூகத்துக்கு கிடைக்கணும்னா இது ரொம்ப முக்கியம்.
ம்
இதை வந்து எதிர்க்கிறதுக்கான காரணம் என்ன? இப்போ இது எடுக்கிறது வந்து எல்லா ஆஸ்பெக்ட்லையும் பெனிஃபிஷியலாக இருக்குது. குறிப்பாக வந்து எஸ்சி எஸ்டி மக்களுக்கு இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ்டாக நிறைய விஷயங்கள் பண்ண முடியுன்றப்போ ஏன் இது ஒரு சில பேர் எதிர்க்கிறாங்க? இல்லை இதில் என்ன சிக்கலை பார்க்குறாங்க?
இயல்பாக இடஒதுக்கீடு இருக்கிறவங்களே நம்ம பார்த்துருக்குறோம்.
ம் அதாவது இடஒதுக்கீடு மூலமாக படித்து வேலையில் இருக்கிறவங்களே இடஒதுக்கீடு எதிர்க்கிற சினாரியோ இருக்குது.
என்ன? ஆமாம், ஏன் அப்படின்னா அவங்க இடஒதுக்கீட்டில் தான் படிச்சிருக்காங்கன்னு அவங்களுக்கே தெரியாது அது வரைக்கும்.
தெரியாது, அவேர்னஸ் இல்லை. ம் ம்
அந்த சோசியல் அவேர்னஸ்ங்கிறது கிடையாது. இன்னொன்று என்ன அப்படின்னா, இப்போது ஒரு ஜாதிக்கு வந்து அவங்கள பற்றின வந்து சரியான தகவல் தெரியாதனால அந்த மாநிலத்தோட இல்லை அந்த பிராந்தியத்தோட மெஜாரிட்டி பீப்புள்ஸ் நாங்கள் தான் அப்படின்னு ஒவ்வொருத்தவங்களும் கிளைம் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
சப்போஸ் வந்து உண்மையான தகவல்கள் வெளியில் வர்ற பட்சத்தில் அவங்களோட எண்ணிக்கை அவங்க நினைக்கிறத விட கம்மியாக கூட இருக்கலாம்.
ஓகே. அதில் ஒரு ம்.
இது அவங்களோட அந்த பவரை வந்து கொஷின் பண்ணிரும், அதுக்கான ஒரு சவாலாக அமைஞ்சிரும் அப்படிங்கிற பயம் நிறைய பேர்கிட்ட இருக்கு.
ம். ஓகே. நம்ம ஊர்லேயே வந்து எல்லா யாரை கேட்டாலுமே வந்து 2 கோடி 3 கோடின்னு வந்து ஒரு எண்ணிக்கையை சொல்லிகிட்டே இருக்கிறாங்க.
ஆமாம், ஏம்மா இந்த சமூகத்துக்கு பின்னாடி வீரம்னு போட்டு வீர அப்படிங்கிற ஒரு அடைமொழி மாதிரி எல்லாரு கணக்கும் படி பார்த்தாலுமே 2 கோடி 3 கோடின்னு வருது,
ம். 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 இன்னும் ஒரு 5 கம்யூனிட்டி சேர்த்தாலே 10 வந்து
10-15 கோடி வந்துடும். ஸோ வந்து அதான் சப்போஸ் வந்து நடத்திட்டாங்க அப்படின்னா தெரிஞ்சு போயிடும்ல.
இந்திய ஜனத்தொகை மொத்தமும் தமிழ்நாட்டில் தான் இருக்கா? ஓகே.
எந்தெந்த இது வந்து தங்களை வந்து பிரதிநிதித்துவப்படுத்திக்கிற இல்லைனா வந்து தமிழ்நாடு ஃபுல்லும் நாங்கள் வந்து நீக்கமர நிறைஞ்சிருக்கோம்னு சொல்லப்படக்கூடிய சில பேரோட கருத்துக்கள் வந்து அடியாகும்.
ஓகே.
ஸோ அவங்க இதை எப்படி இது பார்க்க போகிறாங்கிறத பார்க்கணும்.
ஒரு இன்செக்யூரிட்டி அவங்க மத்தியில் உழவு இந்த ஜாதிவாரி.
ஆமாம்,
இப்போ எனக்கு என்ன கேள்வி அப்படின்னா, இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கிறதுக்கு ஒன்றிய அரசாங்கம் ஒத்துக்கிட்ட உடனே எல்லாருமே சொன்னதுன்னா இது எங்களுக்கு கிடைத்த வெற்றி, உங்களுக்கு கிடைத்த வெற்றி, இது அவருக்கு கிடைத்த வெற்றி, இவருக்கு கிடைத்த. உண்மையில வந்து இந்த வெற்றி யாருக்கு? இல்லை ஒரு பர்சனுக்குன்னு கூட நம்ம எடுத்துக்க வேண்டாம். உண்மையில வந்து இந்த வெற்றி யாருக்கு அதிக அழுத்தமோ இல்லை அதிக ஒரு இன்புட்டோ கொடுத்துருப்பாங்களே, அப்படி நீங்கள் யாரை பார்க்குறீங்க?
இல்லை அப்படி பார்த்தா அது காங்கிரஸ் கட்சிக்கு தான் போய் சேரணும்.
ஓகே. ஏன்னா அவங்க எதிர்கட்சியாக இருக்கிறதுனால அவங்களுடைய அழுத்தம் இருக்குது.
ஏன்னா ஸ்டார்டிங்லேருந்து வந்து ஆமாம், ராகுல் காந்தி அவர்கள் வந்து தொடர்ந்து வந்து அழுத்தம் கொடுத்துட்டே இருந்தார்.
ம். ம்.
அதோட அது எங்கே வந்துச்சு அப்படின்னா, தெலுங்கானாவில் வந்து CasteCensus நடத்த முடியலன்னா கூட ஒரு வந்து ஜாதி ரீதியிலான கணக்கெடுப்பு நடத்தினாங்க, ஒரு சர்வே நடத்தினாங்க, கேஸ்ட் சர்வே நடத்தினாங்க.
ம். ஓகே. ஓகே. ம். ம்.
இவ்வளோ பேர் இந்த சமூகத்துலேருந்து இவ்வளோ பேர் இருக்காங்கிற ஒரு டீட்டெயில்டு ரிப்போர்ட்டை வந்து கொடுத்தாங்க.
ம்.
ஸோ அதன் அடிப்படையில் வந்து அந்த இடஒதுக்கீடு முறைகளை வந்து திருத்தி அமைக்கலாம், அந்த மாநில அரசுகள் வந்து சட்டம் இயற்றுறதுக்கு வந்து இது உதவியாக இருக்கும் அப்படின்னு வந்து ஒரு முடிவுக்கு வர்றாங்க.
ம். ம்.
ஸோ இப்படியான முடிவுகளை வந்து அவ கண்ணு முன்னாடி வந்து ஒரு காங்கிரஸ் அரசாங்கம் வந்து செஞ்சு காட்டுச்சு. ஒரு ரீஜனல் பாலிடிக்ஸில் இருக்கக்கூடிய தெலுங்கானா மாதிரியான இது செஞ்சு காட்டுச்சு. பீகாரில் அதை பண்ணாங்க.
ம். அண்ட் பார்லிமெண்ட்ல அவங்களுடைய
ஆமாம், தொடர்ந்து வந்து அவங்களோட கருத்துக்கள் வந்து சொல்லிட்டு வந்தாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து ஒரு கருத்தை அவங்களால வந்து ஏற்றுக்காம போகவே முடியாது, அதில் உண்மை இருக்கிற பட்சத்தில்.
ஓகே.
ஸோ மோடி தலைமையிலான அரசு வந்து அதை ஏற்றுக்கிற ஸ்டேஜுக்கு வந்து இறங்கி வந்திருக்காங்கன்னு தான் சொல்லணும்.
ம். இல்லை, இந்த சீச்சி இந்த பழம் புளிக்கும் அப்படின்ட்டு ஒரு கட்ட வரைக்கும் முயற்சி பண்ணிட்டு வேண்டாம்னு விட்டுட்டு போகிற மாதிரி, இது வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இருந்தவங்களே வந்து பாஜக அதை அறிவிச்ச உடனே மாஸ்டர் மூவ், நல்ல இது.
ம் ம்
அதாவது ஒரு விஷயம் நடக்கும்போது எதிர்த்தரப்பில் இருக்கவங்க அவங்களுக்கு பாசிட்டிவாக நடந்துச்சுன்னா எங்களுக்கு கிடைச்ச வெற்றி நான் பங்கு போட்டுப்பாங்க. பட் அது இவ்வளோ நாள் வேண்டாம்னு சொல்லிட்டு இருந்தவங்களே ஓகேன்னு சொன்னோன்னே எங்களுக்கு கிடைச்ச வெற்றியேன்னு எடுத்துக்கிறாங்களே.
இல்லை, இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா BJP-யுமே வந்து அதை வந்து நேரடியாக வந்து எதிர்க்க மாட்டாங்க.
ம். எதிர்க்க முடியாத சூழல்.
கேஸ்ட் பேஸ்ட் சென்சஸை வேண்டாம் அப்படின்னு அவங்க எங்கேயுமே பேசினது கிடையாது.
ம்.
அப்படின்னா அப்படியான இதுவும் வந்து அவங்க வந்து புறந்தள்ளிடுவாங்க, ஸோ ஒதுக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
ஆனால் வந்து பாஜக கூட்டணி இருக்கக்கூடிய கட்சிகள் வந்து லோக் ஜனசக்தி மாதிரியான கட்சிகள் வந்து தொடர்ந்து வந்து வலியுறுத்திக்கிட்டே வந்தாங்க. கூட்டணிகளுக்குள்ளேயே அந்த குரல் இருந்துக்கிட்டே இருந்துச்சு.
கூட்டணியில இருந்துமே. ம்.
ஆமாம், ஐக்கிய ஜனதா தளமாக இருக்கட்டும், அவங்க வந்து இப்படி ஒன்றை கொண்டு வரணும். ஸோ வந்து என்னென்னா நார்த்தை பொறுத்தவரைக்கும் குறிப்பாக வந்து பீகார், உத்தரப்பிரதேசம் போன அந்த மாநிலங்களில் மக்களோட பிரதிநிதித்துவம் என்ன அப்படிங்கிறதே வந்து சரியாக தெரியல.
ம்.
இப்போ உத்தரப்பிரதேச யோகி ஆதித்யநாத் வந்து உத்தரப்பிரதேசத்தில் ஒருபோதும் வந்து ஜாதி ரீதியிலான கணக்கெடுப்பு நடத்தப்பட மாட்டாது அப்படின்னே வந்து சொன்னார்.
ஓகே. ஓ,
இப்போ மோடி தலைமையிலான அமைச்சரவை கூட்டம் கூடிச்சு. ஸோ அதில் வந்து அஸ்வினி வைஷ்ணவ் வந்து மத்திய அமைச்சர் வந்து பேசியிருக்காரு, இதை வந்து நடத்த போகிறோம் அப்படின்ட்டு. ஸோ இப்போ வந்து யோகி ஆதித்யநாத் என்ன முடிவு எடுக்க போகிறாருங்கிறத பார்ப்போம்.
கொஞ்சம் டெலிகேட் பொசிஷன், என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி இருக்குது.
டெலிகேட் பொசிஷன் தான்.
கொஞ்சம் நமக்கே கொஞ்சம் சங்கடமாக தான் இருக்குது இந்த சூழ்நிலை.
ஆமாம்.
ஸோ அல்டிமேட்டாக இப்போது ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படுது. இதுக்கு முன்னாடி நடந்ததை வச்சு சொல்லுங்களேன். இது எப்படி, என்ன இன்னைக்கு தேதியில் என்ன மாதிரியான மோட்ஸில் நடக்க வாய்ப்பு இருக்குது, இல்லை எப்படி கேரி அவுட் பண்ணுவாங்க? இப்போ காம்பிங் ஆப்ரேஷன் மாதிரி ஒரு இதுலேருந்து ஆரம்பித்தா அடுத்தடுத்தது அப்படியே ஃபேஸ்வாக போகுமா, இல்லை எப்படி இதை யூஸ்வலாக கேரி அவுட் பண்ணுவாங்க?
இல்லை, இப்போ அது வந்து இன்னொன்று என்னென்னா, BJP வந்து இதை பண்ணுறோன்னு தான் சொல்லியிருக்காங்க, எப்போன்னு சொல்லலை.
ம் ம்
இப்போ கடைசியாக வந்து நமக்கு 2011 வந்து நடந்துச்சு.
என்னங்க இது சின்ன பசங்க சொல்கிற மாதிரி பண்ணுறது நீ எப்போன்னு சொல்ல அந்த மாதிரி சொல்கிறீங்க.
ஆமாம், தலைவர் சொன்ன மாதிரி தான் கட்சி தொடங்கப்படும் தேதி பின்னர் அறிவிக்கப்படுங்கிற மாதிரி 2011 வந்து கடைசியாக நமக்கு சென்சஸ் நடந்துச்சு. 2021 நடந்திருக்கணும். ஸோ கோவிடுங்கிறதுனால வந்து அப்போ நடத்த முடியல.
ம் ம்
ஸோ அதனால் வந்து அப்போ பிளானை வந்து ஹால்ட் பண்ணாங்க. ஓரளவுக்கு நிலைமை வந்து சரியானதுக்கப்புறம் வந்து நம்ம போகலாம் அப்படின்ட்டு. ஸோ அப்படியா இப்போ நிலைமை சரியானதுக்கப்புறமே கூட எப்போ பண்ணுறது அப்படிங்கிறதுல வந்து BJP அரசுக்கு வந்து ஒரு தயக்கம் இருந்துகிட்டே இருக்குது. இதை வந்து ஜாதி ரீதியான கணக்கெடுப்பு அப்படின்னா இவங்க எப்படி இதை பண்ண போகிறாங்கங்கிறதே வந்து தெரியல.
ஓ, அது தெரியாது நமக்கு.
டீட்டெயில்டு லிஸ்ட்டை வந்து இன்னுமே சொல்லலை.
பட் தோராயமாக எத்தனை வருஷம் ஆகும் இந்த மொத்த கணக்கெடுப்பையும் நான் மொத்தமாக முடிக்கிறதுக்கு?
அது ஒரு பெரிய ப்ராசஸில் ஒரு ஆதார் கார்டு இந்தியா ஃபுல்லாக அமெண்ட்மெண்ட் ஆகிறதுக்கே பல வருஷம் பிடிக்குது. ஆனால் வந்து இது வந்து ஒரு டீட்டெயில்டான வந்து ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்குது.
சரி, ஏன் கேட்குறேன்னா இப்போ டிஜிட்டலைஸ் ஆகிடுச்சு எல்லாமே, ஏஐ இருக்குது.
ஆமாம்.
ஸோ அது மூலமாக கேட்குறேன், ஃபாஸ்ட்டாக ரிசல்ட்ஸ் வருமா?
இல்லை, ஆனால் இப்போ இது வரைக்கும் நடந்த கணக்கெடுப்புகள் தான் வந்து 2011 தான் நம்ம கடைசி பார்த்தது.
ம் ம்
ஸோ அடுத்து இப்போ கொண்டு வர்றதுக்கான நவீன திட்டங்கள் வந்து அவங்ககிட்ட என்ன இருக்குது, என்ன மாதிரியான ஒரு மோடில் அவங்க போக போகிறாங்க அப்படிங்கிறது வந்து இன்னும் தெரியல.
ஓகே.
மத்திய அரசு இது வரைக்கும் சொல்லலை. ஆனால் வந்து சில கைட்லைன்ஸ் இருக்குது.
ம் ம்
அரசியல் சட்டத்தில் வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பின் போது என்னென்னலாம் எப்படி எல்லாம் பண்ணணும் அப்படின்ட்டு. ஸோ அதில் வந்து டெக்னாலஜி அட்வான்ஸ்மெண்ட்டாக வந்து அரசு என்ன கொண்டு வர போகுதுங்கிறத பார்க்கணும்.
ம் எந்த டெக்னாலஜிக்கல் அட்வான்ஸ்மெண்ட் கொண்டு வந்தாலும் அரசு ஆசிரியர்களுக்கு வந்து இது ஒரு பெரிய பணி தான் இல்லை?
ஆமாம், பெரிய பணி.
மறுபடியும் பப்ளிக் எக்ஸாம் எது வந்தாலும் சரி, அப்படிப்பட்ட ஒரு சூழல்
ஆமாம், அவங்கள தான் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஃபீல்டுக்கு வருவாங்க.
ஃபீல்டுக்கு வர்ற ஒரு அவங்களுடைய நேரம் வந்து வந்துக்கிட்டே இருக்குது.
ஆமாம், வந்துக்கிட்டு இருக்கு,
மீண்டும் அரசு ஆசிரியர்கள் வந்து ஃபீல்டுக்கு வந்து கணக்கெடுப்பு பணிகளில் ரொம்ப நாளைக்கு முன்னாடி வேறு எதுக்கோ ஒரு கணக்கெடுப்பு வந்ததா ஞாபகம்.
ஈடுபட போகிறேன்.
வீட்டில் வந்து இந்த பேட்லாம் வச்சு அப்போல்லாம் வந்து எல்லாமே பென்னு தான்.
ஆமாம்,
மேபி அப்டேட் பண்ணி லெஜர் புக் இருக்கும்.
அது ஒரு பெரிய லெட்ஜர் புக் ஒன்று இருக்கும், வரிசைக்கு எழுதிக்கிட்டு இருப்பாங்க.
இல்லை இல்லை
இல்லை, அது எவ்வளோ பெரிய ஒரு கஷ்டமான வேலை. ஒரு லெட்ஜர் இது பண்ணி அதை வந்து ஒரு ஒரு நம்ம ஸ்கூலில் ஒரு எடுக்கிறாங்க அப்படின்னா அந்த மண்டல அளவில் வந்து அந்த டேட்டாஸ்லாம் போகணும், அப்புறம் வந்து மாவட்ட அளவில் போகணும், அப்புறம் ஒரு மாநிலங்கள் அளவில் போகணும், அப்புறம் நாடு அளவில் போகணும்.
ம்
இது ஒரு மேசிவான ப்ராசஸ்ஸு. ஆனால் டிஜிட்டலில் தான் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் பேச்சு அடிபடுது. நிறைய பேர் அப்படி தான் சொல்கிறாங்க.
ஓகே.
ஏன் அப்படின்னா இந்தியாவில் இருக்கிற அந்த 140 கோடி பேரையும் வந்து இதில் எழுதி பண்ணுறதெல்லாம் வந்து சாதாரண விஷயம் கிடையாது.
ம் லெட்ஜர் வேணால் வந்து டிஜிட்டலாக மாறலாம்.
ஸோ பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம். ம், அது கிடையாது.
ஆசிரியர்களும் மற்ற அரசு துறை அரசு துறை பொறுப்பில் இருக்கிறவங்களுக்கும் ஒரு பெரிய டாஸ்க் காத்துக்கிட்டு இருக்குது.
அவங்க மனுஷங்க தான்.
லெட்ஜர் வேணால் வந்து ஏதாவது ஒரு கம்ப்யூட்டராக லேப்டாப்பாக மாற வாய்ப்பு இருக்குது. ஆனால் அரசு ஆசிரியர்களும் மற்ற அரசு துறை அதிகாரிகளுக்கு இது வந்து ஒரு பெரிய இமாலய டாஸ்க்கு.
ஆமாம், டாஸ்க்கு.
அவங்க தள்ள தூக்கி வச்சு அவங்க தான் ரொம்ப கஷ்டப்பட போகிறாங்க. சரி, இந்த இடஒதுக்கீட்டு வந்து தமிழ்நாட்டிலையும் பல்வேறு கட்சிகள் வலியுறுத்திட்டு வந்தாங்க. இப்போ தமிழ்நாட்டை இது எப்படி இம்பேக்ட் பண்ணும்? தமிழ்நாட்டினுடைய ஸ்டாண்ட் என்னவாக இருக்கும்?
இல்லை, இப்போது தமிழ்நாடு வந்து இடஒதுக்கீடை பொறுத்த வரைக்கும் ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே வந்து அதை வந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்காங்க. சொல்லப்போனால் வந்து ஆமாம், அதிகம் 69% வந்து நம்ம வந்து தமிழ்நாட்டில் வந்து இடஒதுக்கீடு வந்து அமலில் இருக்குது.
இன்ஃபேக்ட் மற்ற மாநிலங்களோட நம்ம தான் அதிகம் இல்லை, 69%.
இன்னொன்று சுதந்திரத்துக்கு முன்னாடியிலேருந்தே இங்கே இடஒதுக்கீடு இருக்குது.
இன்னொன்று என்ன தெரியுமா, நம்ம வந்து அதிகமாக கொடுக்குறோம், அவ்வளோ கொடுக்கக்கூடாது, நான் நீதிமன்றத்தை நாட போகிறேன்லாம் ஒரு சிலர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இடஒதுக்கீடு அதிகமாக கொடுக்குறோம் அப்படின்ட்டு.
ம். அதான் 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 சொல்லிட்டு இருக்காங்க. அது என்னென்னா, அந்த முன்னாடியே நம்ம பேசின மாதிரி தான், அந்த சோசியல் அவேர்னஸ் வந்து அவ்வளோதான் இருக்குது அப்படின்னா, அது அவங்களால அது பெனிஃபிட் ஆனதுக்கப்புறமும் வந்து அந்த ஏற்றி விட்டுட்டு ஏணியை தூக்குற வேலை தான் அது.
ஏன்ப்பா ஓந்தல்ல நீ ஏன் மண்ணள்ளி போட்டுக்கிற?
அந்த மாதிரியான வேலை. ஸ்டார்டிங்லேருந்தே வந்து, அதாவது சுதந்திரத்துக்கு முன்னாடியே வந்து தமிழ்நாட்டில் வந்து இடஒதுக்கீடை வந்துலாம் கொண்டு வந்தாங்க.
ஓகே.
பனகல் அரசர் வந்து கம்யூனல் ஜிஓ கொண்டு வந்தார். அதாவது பிராமணர் அல்லாதவங்களுக்கும் வந்து வாய்ப்பு கிடைக்கணும், அரசு பணிகள்லையோ கல்லூரிகளில் படிக்கிறதுலையோ பள்ளிகளில் படிக்கிறதுலையோ வாய்ப்பு கிடைக்கணும் அப்படின்ட்டு கொண்டு வந்தாங்க. ஸோ அங்கேருந்தே வந்து நம்மளோட அந்த பயணம் தொடருது. ஒவ்வொரு கட்டத்துலையுமே வந்து நமக்கு 2 பிற்படுத்தப்பட்ட ஒரு ஆணையம் வந்து உருவாக்குனாங்க.
ஓகே.
விபி சிங் பீரியடில் மண்டல் கமிஷன் அமைக்கப்பட்டுச்சு. அதோட இது பரிந்துரைகள் வந்து 1990களில் வந்து ஏற்கப்பட்டுச்சு. அதுக்கு முன்னாடி வந்து 1953ல் நினைக்கிறேன், அப்போ வந்து ஒரு கமிஷன் ஆரம்பித்தாங்க. அந்த கமிஷன் வந்து ரிப்போர்ட் வெளியில் வந்தால் கூட கிட்டத்தட்ட வந்து இந்தியாவில் வந்து 2399 ஜாதிகள் இருக்குது. அது வந்து என்னென்னா பிற்படுத்த ஜாதிகள், 800 ஜாதிகள் வந்து மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஜாதிகள் அப்படின்னு சொல்லிட்டு அப்பயே வந்து சொல்லியிருந்தாங்க.
இப்போ டோட்டலாக ம் ம்
1950, ஆமாம், 1955லேயே கிட்டத்தட்ட ஆமாம் 4000 அந்த ரீஜியனில் வந்து ஜாதிகள் இருக்கும்.
ம்
இது ரெண்டுமே வந்து என்ன பிற்படுத்தப்பட்ட மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஜாதிகள்.
Okay okay.
இதில் பொதுப்பிரிவு இருக்குது.
ம்.
இந்த இதெல்லாம் வந்து சரியான வந்து இது தெரியலை நமக்கு.
ஓ, இப்போ இந்த லிஸ்ட்டில் இன்னும் பொதுப்பிரிவு இருக்குது, பட்டியல் சமூக மக்களுடைய இது, இதெல்லாம் சேர்த்து இன்னும் அதிகமாக வரும் இல்லையா?
ஆமாம் ஆமாம், இன்னும் அதிகமாக வரும்
ஓகே, அப்போ 2 கோடி 2 கோடின்னு போட்டால் உலக பாப்புலேஷனை தாண்டுது.
பாப்புலேஷன். சீனாவையெல்லாம் வந்து தட்டி விட்டு போயிடுவாங்க.
தமிழ்நாடு ஒரு ஸ்டேட்டாக ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் நாங்கள் அவ்வளோ பெரிய பாப்புலேஷனில்.
ஆமாம். ஆனால் வந்து இது தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னா, இடஒதுக்கீடுகளில் வந்து பெருசாக என்ன வரும்னு தெரியல. ஏன்னா நம்ம ஆல்ரெடி வந்து எல்லாரையும் வந்து செக்யூர் பண்ணியிருக்காங்க.
ம் ம்
ஸோ மேபி இதில் பெருசாக சேஞ்சஸ் இருக்காது அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க.
ஓகே. ம்.
ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம்.
ஸோ இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு வந்து எப்படி நடத்தப்படும், நடத்தினா என்னென்ன அவுட்கம்ஸ் இருக்கும் அப்படின்றத பற்றி டீட்டெயிலாக நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். பார்ப்போம், இதை பற்றி அடுத்தடுத்து வரும்போது நம்ம தொடர்ந்து பேசுவோம். எஸ், இதை பற்றி அடுத்தடுத்த அப்டேட்ஸ் வரும்போது மற்ற நகர்வுகளும் சரி, அரசியல் சார்ந்த, சமூகம் சார்ந்த மற்ற விஷயங்களும் நடக்க நடக்க உங்களுக்காக நாங்கள் Vasanth News இல் அதை பற்றி பேச போகிற நிகழ்ச்சியில் பேசுகிறோம். நம்ம Vasanth News இனுடைய எல்லா சமூக வலைதள பக்கங்களுக்கும் மறக்காமல் உங்களுடைய ஆதரவை கொடுங்க. நன்றி.